வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம அறிவியலும் மனித வாழ்வும் பத்தி தெரிஞ்சுக்கலாமா? அறிவியலும் மனித வாழ்வும் முன்னுரை. நமது அன்றாட வாழ்வில் அறிவியல் பின்னி பிணைந்து இணைந்து காணப்படுகிறது. நவீன அறிவியல் நமது வாழ்வில் புதுமைகளை அறிமுகப்படுத்தி வருகிறது. அறிவியலும் மனித வாழ்வும் குறித்து இக்கட்டுரையில் காண்போம். பண்டைக்கால வாழ்வும் அறிவியலும். பண்டைக்கால மக்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் தீ, சில்லு, கல், கொம்பு, ஆயுதங்கள் ஆகியவற்றை பயன்படுத்தினார்கள். இவர்கள் கண்டுபிடித்த புதிய கண்டுபிடிப்புகள் அறிவியல் வளர்ச்சிக்கும் சமூக மாற்றத்திற்கும் தூண்டுகோலாக உள்ளன. அச்சிடும் தொழில்நுட்பம். அச்சுக்கலை தொழில்நுட்பம் 1454ஆம் ஆண்டு கூடன்பெர்க் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. சீனாவில் முதன் முதலாக மர அச்சு முறையில் நூல்களை பதிப்பித்தனர். தொழில்நுட்ப வளர்ச்சியால் முப்பரிமாண அச்சடித்தல் முறையில் நூல்கள் வெளிவந்தன. மின்சக்தி. மின்சக்திகளை பயன்படுத்தி மின் குமிழ்களை இயக்கினார்கள். பல தொழில்நுட்ப வசதிகளை மின்சக்தி ஏற்படுத்தியுள்ளது. நீராவி சக்தி. நீராவி சக்தியை பயன்படுத்தி பல இயந்திரங்களை இயக்கினார்கள். நீராவி சக்தியினால் எண்ணெய் மூலமாக இயங்கும் இயந்திரங்கள், தரை வாகனங்கள், பறக்கும் விமானங்கள் என பல அறிவியல் கண்டுபிடிப்புகள் உருவானது. விண்வெளி ஆராய்ச்சி. விண்வெளித்துறை ஆராய்ச்சிகளால் 1969ஆம் ஆண்டு மனிதன் சந்திரனுக்கு விண்கலனில் பயணிக்க முடிந்தது. நாசா செவ்வாய் கிரகத்திற்கு பல விண்கலன்களை அனுப்பி ஆய்வு செய்கிறது. விண்வெளித்துறையின் ஆய்வுகள் வாயிலாக பிற கிரகங்கள் பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் அறிய முடிகிறது. தகவல் தொடர்பு சாதனங்கள். தொலைபேசி. அலெக்சாண்டர் கிரகாம்பல் 1870ஆம் ஆண்டு தொலைபேசியை கண்டறிந்தார். ஆரம்பத்தில் மின்கம்பி இணைப்புகள் வழி செயல்பட்ட தொலைபேசி நாளடைவில் கம்பியில்லாத தொலைபேசிக்கு வழிவகுத்தது. கணினி. இன்று பல துறைகளில் கணினி பயன்படுத்தப்படுகிறது. 1994ஆம் ஆண்டு லம்பர் நேர்ஸ்லி அறிமுகப்படுத்திய வையக வியாபக வலை WWW World Wide Web மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. கணினி வழியாக நாளிதழ்கள், புத்தகங்கள் விரைவாக வெளிவருகின்றன. மின்னணு பொறியியல் பயன்பாடுகள். கைத்தொலைபேசிகள், தொலைக்காட்சி திரைகள், வங்கி மின் நுண்மங்கள் போன்ற பல பொருட்களில் மின்னணு பொறியியல் முறை பயன்படுத்தப்படுகின்றன. வர்த்தகத்துறை, பொழுதுபோக்கு, போக்குவரத்து, பாதுகாப்பு, குற்றத்தடுப்பு போன்ற பல துறைகளில் மின்னணு பொறியியல் பயன்படுத்தப்படுகின்றன. கல்வியில் அறிவியல், கணிதவியல், வானியல், இயற்பியல், வேதியியல், உயிரியல், சமூகவியல் ஆகிய பெரும் பிரிவுகள் அறிவியல் துறையில் பல ஆண்டு காலமாக கல்விக்கூடங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் கற்பிக்கப்பட்டு வருகின்றன.
பழந்தமிழரின் தொழில்நுட்ப மேலாண்மைக்கு சான்றுகள். சிந்து சமவெளி மற்றும் கீழடி நாகரிகத்தில் அக்கால வீடுகளுக்கு பயன்படுத்திய சுட்ட செங்கற்களின் அகலம், நீளம், கனம் கொண்ட செங்கலைதான் இன்றும் நாம் பயன்படுத்துகிறோம். இது பழந்தமிழர்களின் தொழில்நுட்ப திறனுக்கு சான்றாக உள்ளன. தொல் பழந்தமிழர்கள் இரும்பினை உருக்கி வாள், ஈட்டி போன்ற ஆயுதங்களை தயாரித்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்துள்ளார்கள். இரும்பினை உருக்க மூலிகைகளை பயன்படுத்தினார்கள். பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி, நீல புரட்சி ஆகிய வளர்ச்சியால் வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டினார்கள். அறிவியலில் தாவரவியல் செய்திகள். தமிழ் இலக்கியத்தில் வருகின்ற தாவரவியல் செய்திகளை அறிவியல் கண்ணோட்டத்தில் 1984ஆம் ஆண்டு சாமி என்பவர் சங்க நூல்களில் செடி கொடிகள் எனும் நூலில் விளக்கியுள்ளார். 1985 முதல் 2008 வரை தாவரவியல் நூல்கள் வெளிவந்துள்ளன. தாவரங்களின் பெயர்கள் கிரேக்கம், லத்தீன் ஆகிய மொழிகளுக்கு இணையாக தமிழில் ஒவ்வொரு தாவரங்களுக்கும் பெயரிடப்பட்டு உள்ளது. தாவரங்களுக்கு அறிவியல் பெயர்கள் தோற்றம், இயல்பு, தன்மை, குணம், நிறம், பண்பு, பயன் ஆகியவற்றின் அடிப்படையில் வைக்கப்பட்டு உள்ளது. எடுத்துக்காட்டு: முருங்கை மரம் பெயர் காரணம். முருங்கையின் தாவரவியல் பெயர் மொரிங்கா. இது முருங்கை என்பதன் திரிபாக உள்ளது. ஆங்கிலத்தில் ட்ரம்ஸ்டிக் என்று அழைக்கப்படுகிறது. முருங்குதல், முறிதல், ஒடிதல் என பொருள்படுகிறது. பலத்த காற்று வீசும்போது தோட்டத்தில் உள்ள மரங்களில் முதலில் முறியும் தன்மை பெற்றது முருங்கை மரம். இதன் அடிப்படையில் முறுக்கு, முருங்கு, முருங்கை என பெயர் பெற்றது. அகநானூற்றில் முருங்கை மரம். முருங்கை மரம் எவ்வளவு முதிர்ச்சி அடைந்தாலும் வலுவற்ற தன்மை உடையது என்பதை நாரில் முருங்கை நவிரல் வான்பூச் என்ற அகநானூற்று பாடல் வழி அறியலாம். பதார்த்த குண சிந்தாமணியில் முருங்கை மரம். பதார்த்த குண சிந்தாமணியில் முருங்கை மரத்தின் காய், பூ, பட்டை, வேர் ஆகிய பாகங்கள் மருத்துவ குணங்கள் கொண்டது என குறிப்பிடப்பட்டு உள்ளது. இதனை பயன்படுத்துவதால் வாதம், பித்தம், கபம் முதலிய நோய்கள் நீங்கும் என்றும் குறிப்பிடப்பட்டு உள்ளது. இதனை பிஞ்சார் திரிதோஷம் பெரும்பூவார் போக மாற்று முருங்கை மரம் என்ற பாடலால் அறியலாம். தமிழரின் தாவரவியல் பயன்பாடு. தமிழர்களின் தாவரவியல் பயன்பாடு, வாழ்வியல் இவற்றை தமிழ் இலக்கிய இலக்கண நூல்கள் வழி ஆராயும் போது அவர்கள் உடலுக்கு துன்பம் ஏற்படுத்தாத உணவுகளை உண்டனர் என்பதையும், உணவே மருந்து, மருந்தே உணவு என்று வாழ்ந்தனர் என்பதையும் அறியலாம். தமிழ் இலக்கியத்தில் விலங்கியல் செய்திகள். தொல்காப்பியம் முதல் சித்தர்கள் நூல்கள் வரை விலங்குகள் குறித்த பல செய்திகள் இடம்பெற்றுள்ளன. தமிழ் இலக்கியங்கள் வழியாக விலங்குகளின் பெயர்கள், தன்மை, செய்கை, காணப்படும் இடம், மருத்துவ குணங்கள் இவற்றை அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தினால் ஏராளமான நூல்கள் எழுதுவதற்கு வாய்ப்பாக அமையும். மான் குறித்த செய்திகள். மான்களை பற்றி தமிழ் இலக்கிய நூல்களில் பல தகவல்கள் உள்ளன. மான்களின் கொம்புகள் ஆண்டுதோறும் உதிர்ந்து விழுந்து பின்பு முளைக்கும் தன்மை பெற்றுள்ளது. புள்ளிமான், கலைமான், கஸ்தூரிமான் போன்ற பல வகையான மானினங்கள், அவற்றின் வகைகள், வாழிடங்கள் குறித்து இலக்கியங்கள் வாயிலாக அறிய முடிகிறது. கலித்தொகையில் வருடைமான். வாழை தோப்பினுள் புகுந்த வருடைமான் குட்டி துள்ளி குதித்து ஓடியதை வளைவளர் சாரல் வருடை நன்மான் என்ற பாடல் வழி அறியலாம். பதார்த்த குண சிந்தாமணியில் மான். கலைமான் கொம்புகளை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் சிறுங்கி பற்பத்தை உண்பதால் உடலில் வெப்பம் குறைந்து குளிர்ச்சி உண்டாகும். இதனை அவயத்தின் வெப்ப மதியந்தி மேகம் கலைக்கொம்பார் நோயுமில்லை காண் என்ற பாடலால் அறியலாம். மருத்துவத்துறையில் மான் கொம்புகள். சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யுனானி மருத்துவம் போன்ற மருத்துவ துறைகளில் மான் கொம்பு பற்பம், சிறுங்கி பற்பம் ஆகியவை தயாரித்து பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. மதுரை ஏன்ஷியன் பார்மா என்னும் மருந்து நிறுவனம் டிரான் டீர் பிளஸ் ஹான் என்னும் மாத்திரையை தயாரித்து விற்பனை செய்கிறது. ரஷ்ய நாட்டில் ரண்டாசிரின் என்னும் குழல் உரை மாத்திரைகளை மான் கொம்பினை மூலப்பொருளாக பயன்படுத்தி தயாரிக்கின்றனர். மான் பண்ணைகள். ஆண்டுதோறும் உதிர்ந்து விழும் மான் கொம்புகளை சேகரிப்பதற்கு உலகில் பல மான் பண்ணைகள் உள்ளன. சீனாவில் 5000 மான் பண்ணைகளும், இங்கிலாந்தில் 5100 மான் பண்ணைகளும், ஜெர்மனியில் 4500 மான் பண்ணைகளும், கனடாவில் 1700 மான் பண்ணைகளும் அமைக்கப்பட்டு லட்சக்கணக்கான மான்கள் வளர்க்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. கணிதவியலும் வானவியலும். கணிதவியலின் வளர்ச்சியே கட்டிடக்கலை என்று கலை வல்லுநர்கள் கூறுகின்றனர். உயர்ந்த மாட மாளிகைகளும் கோபுரங்களும் கணிதவியலின் அடிப்படையில் அமைந்துள்ளன. அக்காலத்தில் உள்ள புலவர் பெருமக்கள் கணிதவியலும் வானவியலும் கற்று சிறந்து விளங்கினார்கள். வானத்தில் உள்ள கோள்களை கணக்கிட்டு நாள்கள், ஆண்டுகள், பருவ காலங்கள் ஆகியவற்றை பதிவு செய்துள்ளனர். வேளாண்மையும் வேதியியலும். உழவர்களின் நண்பன் மண்புழு என்கின்ற நிலை மாறி இன்று வெர்மி கம்போஸ்ட் என்னும் மண்புழு உரத்தை பயன்படுத்தி வேளாண்மையை சீர் செய்யும் நிலை உருவாகியுள்ளது. வேதியியல் பொருட்களின் பயன்பாட்டினால் மண் மலடாக உள்ளது. இந்த நிலை மாறவும் மரபுசார் வேளாண்மை தொழில்நுட்பங்களை மீட்டுருவாக்கம் செய்யவும் இயற்கை வேளாண்சார் செய்திகளை அறிந்து பயன்படுத்த வேண்டியது அவசியம். முடிவுரை. மேற்கூறிய கருத்துக்கள் வாயிலாக தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் செய்திகள் காணப்படுவதையும் அறிவியலும் மனித வாழ்வும் ஒன்றிணைந்து உள்ளது என்பதையும் அறியலாம். நன்றி, வணக்கம்.